வளையோசை கலகல கலவென கவிதைகள் படித்திட. நான் கச்சேரியெல்லாம் பாடும்போது இந்த சாங் நிறைய பாடாத ஸ்டேஜே கிடையாது. எஸ்பிபி சார் கூடயே சேர்ந்து இந்த சாங் பாடியிருக்கேன். என்ன என்ன வார்த்தைகளோன்னு அவங்க பாடுறது அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க, இப்படி இப்படின்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்கும்.
உன்னை ஒன்று கேட்பேன்.
சுசீலாம்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்க பேரை சொல்லி கூப்பிடும்போது நமக்கு அப்படியே அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு. உன் மண்டைக்குள்ள பாட்டு, அவங்க தமிழ் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் பாடுறது வேற லெவலில் பாடுவாங்க. நான் உங்கள் meera krishnan. முதல்ல ரெண்டு மூணு பக்தி பாடல்களோட நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் சென்டிமெண்ட்டாக. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு சாங் இளையராஜா சார் மியூசிக்கில் தாய் மூகாம்பிகை படத்தில் வந்த ஒரு அருமையான சாங், கல்யாணி ராகத்தில் வந்தது. நான் வாசித்து காமிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சாங்குன்னு தெரியும். சாங்கோட சரணத்தை வாசிக்கிறேன், கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஜனனி ஜனனின்ற சாங்கு கேட்கலாமா?
ஜனனி ஜனனி ஜகம் நீ.
என்ன சாங் என்ன படம் எல்லாமே நான் சொல்லவே வேண்டாம், இந்த சாங்கே சொல்லியிருக்கோம். குருவாயூரப்பா சாங்கு, புது புது அர்த்தங்கள் படம். அப்போல்லாம் நாங்கள்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். எங்கள் ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த படம் பார்க்காதவங்களே இருக்க முடியாது. அப்படி ஒரு படம். இந்த சாங் எல்லாருக்குமே பிடிக்கும், கேளுங்க.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா.
அடுத்த பாட்டு என்ன சாங் இது? அழகான பாட்டு, சத்யா படத்துலேருந்து. வளையோசை கலகல கலவென கவிதைகள் படித்திட. நான் கச்சேரியெல்லாம் பாடும்போது இந்த சாங் நிறைய பாடாத ஸ்டேஜே கிடையாது. எஸ்பிபி சார் கூடயே சேர்ந்து இந்த சாங் பாடியிருக்கேன். இந்த வார்த்தைகள் தான் தமிழில் ரொம்ப அழகு. வாலி சார் நினைக்கிறேன் இந்த சாங் எழுதினது. லதா மங்கேஷ்கர் இந்த சாங் பாட எவ்வளோ மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா தமிழ் தெரிஞ்சவங்களே இந்த பாட்டை பாடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வளையோசை கலகல, இங்கே லா அந்த லா அது மாதிரி வர ஒரு சாங்கு. இப்போ கமல் சாரும் அமலா மேடமும் ஐயோ சான்ஸே இல்லை. சீன்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி நினச்சாலும் என்னென்ன பிஜிஎம்மில் என்னென்ன வார்த்தையில் என்னென்ன மாதிரி கட்ஸ் எல்லாம் வரும், அந்த பஸ்ஸில் ஃபுட்போர்டில் தொங்கிட்டு போகிறது, அது இதெல்லாம் சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாட்டை பற்றி பேசணுன்னா பேசிகிட்டே இருப்பேன். பாட்டு கேட்கலாம் முதல்ல.
யோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும்.
இந்த சாங் இல்லாமல் எப்படி நான் தேன் கிண்ணத்தை கொண்டு போகிறது? வெண்ணிற ஆடை படம். மேடம் எவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்த தலைமுடி நிஜமான தலைமுடின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தலைமுடி ரொம்ப நீளமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒயிட் சாரி கட்டிட்டு ஸ்ரீகாந்தோட என்ன என்ன வார்த்தைகளோன்னு அவங்க பாடுறது அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க, இப்படி இப்படின்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சாங்கோட பல்லவி நான் இப்போ வாசிக்கிறேன். ஓகேயா? அழகான பாட்டு, நானும் உங்களோட சேர்ந்து கேட்குறேன்.
என்ன என்ன வார்த்தைகளோ.
புரட்சி தலைவர் படம் கூட ஜெயலலிதா அம்மா சாங்ஸுக்கு கேட்கணுமா, லட்டு மாதிரி இருப்பாங்க நம்ம ஜெயலலிதா அம்மா. அவ்வளோ அழகு இந்த படத்தில். அதுவும் எல்லா படத்துலையுமே அவங்க அழகு தான், எதில் அழகு இல்லை. இந்த படத்தில் ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த சாங் நான் சாங்கை சொல்ல மாட்டேன், பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் வந்து இந்த சாங் பர்டிகுலராக மூணு சரணம் ரொம்ப அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. அவ்வளோ லெங்க்த்து சாங் கேட்குறோமோனே ஐயோ முடிஞ்சு போச்சான்னு இருக்கும் சாங்கை முடிக்கிறதுக்குள்ளே. கேளுங்க என்ன சாங்குன்னு.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ.
அடுத்த பாட்டு புதிய பறவை. இந்த சாங் வந்து நான் என்னோட சேனல், அதாவது வீணா மீரா கிருஷ்ணா யூடியூப் சேனலில் வாசிச்சுட்டு நான் வந்து சுஷீலா அம்மாவுக்கு இந்த சாங்கை அமிச்சேன். அந்த சாங்கை கேட்டுட்டு அடுத்த நிமிஷம் சுஷீலா அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, மீரா அப்படின்னாங்க. அந்த அம்மா அந்த அந்த குரலில் பேசுகிறதே நம்மக்கிட்ட அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க பேரை சொல்லி கூப்பிடும்போது நமக்கு அப்படியே அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு உன் மண்டைக்குள்ளே பாட்டு. அவங்க தமிழ் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் பாடுறது வேறு லெவலில் பாடுவாங்க. பட் அவங்க தமிழ் பேசும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. மீரா, மண்டைக்குள்ளே அந்த பாட்டு ஓடுது உனக்கு, அதனால தான் நீ இவ்வளோ நல்லா வாசிச்சிருக்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இதில் சரோஜா தேவி அம்மா மறக்க முடியுமா, அந்த கண்ணு குண்டு குண்டாக ஒரு கண்ணை போட்டு முறைச்சிட்டு அந்த கீபோர்டில் பியானோவில் சிவாஜி சார் சாங் என்ன சாங்கு வாசித்து காமிக்கிறேன் கேளுங்க, அப்புறம் பாட்டை பார்க்கலாம். இந்த இடத்துல தாலாட்டு பாட தாயா, அந்த அந்த இடம் அவ்வளோ அழகாக பாடுவாங்க சுஷீலாமா. தாயாகவில்லை, தாலாட்டு பாட தாயாகணும் இல்லையா, தாலாட்டு பாட தாயாகவில்லை, அவ்வளோ அழகான ஃபீல் கொடுப்பாங்க. அந்த அந்த இடத்த கவனித்து நீங்கள் கேளுங்க.
உன்னை ஒன்று கேட்பேன்.
பாவ மன்னிப்பு படம், விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களின் இசையமைப்பில் கவிஞர் அவர்கள் எழுதின பாட்டு, பி பி ஸ்ரீனிவாசன் பாடினது. நம்ம ஜெமினி மாமா, ஜெமினி கணேசன் சார் நடித்தது. ஜெமினி கணேசன், சாவித்ரி. பெண்ணை அவ்வளோ அழகாக கவிஞர் வர்ணிச்சிருப்பார். ரொம்ப அழகான பாட்டு, ஒரு ஜிலு ஜிலுன்னு இருக்கும் இந்த பாட்டை கேட்டால். கேளுங்களேன்.
காலங்களில் அவள் வசந்தம்,
இது வந்து சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவின்னு ஆரம்பிக்கிறதுல நிறைய பாட்டுகள் இருக்குது. அதில் இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பி சுஷீலாமா பாடின ஒரு solo song, M S V sir music, சான்ஸே இல்லை, ரொம்ப அழகான படம். இந்த ஹம்மிங் ரொம்ப ஃபேமஸ். எல்லாருமே ஒரு ஜாலியான மூடில் இந்த ஹம்மிங்கை அவங்கள மறந்து பாடிட்டு இருப்பாங்க. நான் இப்போ ஹம்மிங்கோட தான் ஆரம்பிக்க போகிறேன். பாட்டை நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா?